எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாயா. மாயா டாக்ஸ் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அண்ட் இன்னைக்கு வந்து நான் உங்ககிட்ட, அதாவது என் சப்ஸ்கிரைபர் ஃபேமிலி கிட்ட ஒரு ஹாப்பியான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு நான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்மளுடைய பொங்கல் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஹாப்பியாக வந்து முடிய போகுது. அண்ட் நம்ம ஃபேமிலி கூட சேர்ந்து நம்ம ஜாலியாக நம்ம நல்லா என்ஜாய் பண்ணியிருப்போம். அண்ட் நல்ல சக்கரை பொங்கல் சாப்பிட்ருப்போம் அண்ட் கரும்பு சாப்பிட்ருப்போம். ஸோ நானும் சாப்பிட்டேன் அண்ட் நானும் என்ஜாய் பண்ணேன். அண்ட் என்ன ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்த பொங்கல் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக மாறிடுச்சு. Because வந்து எனக்கு என் லைஃப்லேயே வந்து இன்னைக்கு நான் செலிப்ரேட் பண்ணுற இந்த பொங்கல் மட்டும்தான் எனக்கு வந்து ரொம்ப ஒரு மெமரபுளாக என் மைண்ட்லேயும் என் மனசுலேயும் வந்து பதிஞ்சிடுச்சு. Because நான் யூடியூப் அப்படின்ற ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக ஒரு ஒன் மந்த் வந்து எனக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அண்ட் அந்த ஒன் மந்த்துக்குள்ளே வந்து எனக்கு ஒரு more than five hundred family members எனக்கு நீங்கள் கிடச்சிருக்கீங்க ஆஸ் அ பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸாக. அண்ட் ரொம்ப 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 சந்தோஷம். ஸோ நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அதனால் இந்த பொங்கல் எனக்கு அவ்வளோ ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம். இத்தனை பேர் வந்து என் கூட சப்போர்ட்டுக்கு எனக்கு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது, ஸோ இந்த விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா ஒரு ஒன் மந்த் அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நான் டே ஒன் வந்து நான் யூடியூப் அப்படின்ற ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ பிரச்சனைகள் எவ்வளோ தடங்கல்கள் எனக்கு இருந்ததோ, டில் now இப்போ வரைக்கும் நான் ஒவ்வொரு வீடியோ போஸ்ட் பண்ணும்போதும் எனக்கு யாரோ ஒருத்தருடைய வந்து கருத்துக்களும் காயப்படுற மாதிரி பேச்சுக்களும் விமர்சனங்களும் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் தாண்டி நான் வந்து கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு என்ன சொல்கிறது ஒரு மோட்டிவேஷனில் நான் ட்ரை பண்ணாலும் யூடியூப்பில் வந்து எனக்கு ஒரு சில பேர் வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி கமெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், சில ஆண்கள் அண்ட் ஒரு சில பெண்கள் கூட. பட் ஓகே, இது எல்லாத்தையும் தாண்டி நான் தினமும் ஒரு வீடியோ நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் ரெண்டே பேர். ஒன்று என்னை படைச்ச அந்த கடவுள், இன்னொன்று வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி நாங்கள் இருக்கோம், நாங்கள் உன்னோட வீடியோஸ் பார்க்குறோம், எங்கள் சப்போர்ட் உனக்கு இருக்குது அப்படின்னு என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஃபேமிலி நீங்கள் கொடுக்குற இந்த தைரியமும் ஆதரவும் மட்டும்தான் எனக்கு இந்த ஒன் மந்த்தை வந்து கடக்க முடிஞ்சுது. அண்ட் இது இப்போ எனக்கு ரொம்ப தைரியமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப தைரியமாக இருக்குது. ஏன்னா இந்த ஒன் மந்த் என்னால் சக்ஸஸ்ஃபுல்லாக கடந்து வர முடிஞ்சுது, நிறைய விஷயங்களை எதிர்கொள்ள முடிஞ்சுது. ஸோ இதுக்கு மேலேயும் என்னுடைய இந்த ஃபேமிலி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அபோவ் இருக்க இந்த ஃபேமிலி வந்து இன்னும் விரக்தி ஆவாங்க. ஸோ இன்னும் எனக்கு நிறைய பேர் வந்து என்னோட இணைய போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அதை ரொம்ப நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுப்பீங்க.
அது எனக்கு நல்லாவே தெரியும். அந்த கான்ஃபிடென்ட் எனக்கு வந்துருச்சு. Because எனக்கு இந்த ஒரு யூடியூப் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து என் லைஃப்பில் வந்து ஒரு அன்ஃபார்ச்சுனேட்லி வந்த ஒரு விஷயம் இது. எனக்கு எந்த ஒரு பிளானிங் அண்ட் எந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு கோல் எதுவுமே கிடையாது. இது இது யூடியூப் அப்படின்ற ஒரு விஷயம் நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு சடனாக டபக்குன்னு ஒரு நாள் ஒரு ஸ்டார்ட் பண்ண ஒரு விஷயந்தான் இது. பட் ஆனால் எனக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் ஆல்ரெடி எனக்கு கொஞ்சம் அனுபவம் இருக்குது. அண்ட் நான் வந்து எனக்கு கேமரா ஃபியர் கிடையாது. அண்ட் அதனால் வந்து எனக்கு இப்படி பேசுகிறது வந்து எனக்கு பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் எனக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்கேன். ஸோ அதனால் வந்து நான் அப்போது டோட்டலி வேறு. ஆனால் இந்த ஒரு மிடில் வந்து எனக்கு இந்த ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் வந்து டோட்டலி என் லைஃப் சேஞ்ச். உங்களுக்கே தெரியும். இதை பற்றி நான் நிறைய விஷயங்கள் நான் உங்கள் கூட பகிர்ந்துருக்கேன். ஸோ அதனால் என்ன ஆச்சுன்னா எனக்குள்ளே வந்து ரொம்ப வந்து தாழ்வு மனப்பான்மை அண்ட் பாடி ஷேமிங் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அண்டு பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாங்க. என் கான்ஃபிடென்ட்டை உடைக்கிற மாதிரி எல்லா விஷயங்களும், ஓகேவா? ஸோ அதனால் வந்து எனக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் கிடையாது. என் மேலே எனக்கு சுத்தமாக வந்து என்ன சொல்கிறது, எனக்கே என் மேலே நம்பிக்கை கிடையாது. என்னையே எனக்கு பிடிக்காமல் இருந்த ஒரு ஒரு டைம் அது. நம்ம ஏன் இப்படி பண்ணிட்டோம், நம்ம ஏன் இப்படி ஆகிட்டோம் அப்படின்னு பல விஷயங்கள். பட் இப்போ யோசிக்கிறப்ப அதெல்லாமே வந்து சில்லியாக தான் எனக்கு தெரியுது. பட் ஆனாலும் அவ்வளோ கஷ்டங்கள் அவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் தாண்டி வரும்போது எனக்கு என்ன சொல்கிறது, ஒரு பேக் போனாக இருந்து எனக்கு அவ்வளோ சப்போர்ட், நான் எது பண்ணாலும் என் கூட நின்று எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு என்றைக்குமே வந்து என் ஹஸ்பண்ட் தான். அவர் அந்த நாலஞ்சு வருஷம் நான் கூனி குறுகி வந்து நான் என்ன நான் தனிமைப்படுத்திக்கிட்டு நான் எதுலேயுமே ஈடுபடாமல் இருக்கும்போது கூட என் ஹஸ்பண்ட் எனக்கு அவரால் முடிஞ்ச கான்ஃபிடென்ட் எனக்கு கொடுக்க ட்ரை பண்ணுவார். பாவம் நிறைய பேசுவார், பேசி பேசி பாவம் அவரே சோர்வாயிடுவார். பட் இருந்தாலும் அவர் என்றைக்குமே வந்து என்ன வந்து என்ன சொல்கிறது, எந்த இடத்துலையுமே வந்து என்னால் முடியாதுன்னு அவர் என்ன உணர வச்சதே கிடையாது. அவர் இந்த யூடியூப் கூட நான் எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிது, நம்ம இல்லை நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், நம்ம இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு எனக்கு ஒரு சடனாக ஒரு வீரத்தில் தான் நான் வந்து ஒரு ஃபஸ்ட்டு வீடியோ அப்படின்றது எடுத்து போட்டேன். ஏன்னா அவ்வளோ ஒரு ஆன்சைட்டியால் நான் ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன் அந்த சமயம். அந்த சமயத்தில் நான் நிறைய விஷயங்களை வந்து சாரிங்க நிறைய விஷயங்கள் வந்து என்னால் டாலரேட் பண்ண முடியல. அவ்வளோ ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், அந்த ஆன்சைட்டி அந்த டைமில். சரி நம்ம இந்த மாதிரி மற்றவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்ற ஒரு நல் எண்ணத்தில் வந்து நான் அந்த ஒரு ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்துட்டேன். என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் சொல்லவே கிடையாது. நான் யூடியூப்பில் போட்டேன்னு சொல்லலை, போட போகிறேன்னு சொல்லலை.
எடுத்துட்டு நான் பாட்டுன்னு ஒரு வீடியோ, அந்த வீடியோ கூட பார்த்துருப்பீங்க நீங்கள், என்னோடய ஸ்டார்டிங் வீடியோ போய் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அந்த வீடியோவில் வந்து எனக்கு ஒரு கேமரா ஆங்கிள் வைக்கிறதுக்கு கூட எனக்கு அப்போ அந்த டைமில் வந்து முடியல. அவ்வளோ வந்து பாடியெல்லாம் ஒரு மாதிரி நடுக்கத்தில் ஒரு இதுலேயே தான் நான் வந்து அதை பண்ணிக்கிட்டு இருந்தேன். எடுத்தேன், ஒரு யதார்த்தமாக எடுத்த வீடியோ. அந்த வீடியோவில் கூட நான் அழுதுகிட்டே தான் எடுத்திருப்பேன், கான்ஃபிடென்ட்டே இல்லாமல், அண்ட் ஒரு தலைவாரி இருக்க மாட்டேன், மூஞ்சி கழுவி இருக்க மாட்டேன், அப்படியே எடுத்த ஒரு வீடியோ அது. அந்த வீடியோ எடுத்துட்டு நான் போட்டுட்டேன். போட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் நான் வந்து அதை பார்க்கல. பட் ஆனால் எனக்கு அந்த ஒன் ஹவரில் வந்து நிறைய பேர் வந்து என் வீடியோஸ் பார்த்துருந்தாங்க அண்ட் லைக் பண்ணியிருந்தாங்க அண்ட் சப்ஸ்கிரைப் கிடச்சிருந்துச்சு. எனக்கு ஒரே நாளில் வந்து எனக்கு இருபது பேருக்கு மேலே எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. என்ன நினச்சி அவங்க பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் அவங்க அன்னைக்கு எனக்கு அந்த ஒரு ஸ்டார்டிங் அந்த ஒரு வீடியோவுக்கு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நான் என்றைக்குமே வந்து கையெடுத்து நான் கும்பிடுவேன். அண்டு அவங்க எனக்கு நிஜமாகவே சொல்கிறேன், அன்னைக்கு நான் சோர்ந்து எல்லாத்தையும் அவ்வளோதான் அப்படின்ற ஒரு முடிவில் இருந்தப்போ எனக்கு அந்த ஒரு வீடியோக்கு எனக்கு ஆதரவு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். ஸோ அவங்க எனக்கு நிஜமாகவே பண்ண ஒரு பெரிய உதவி. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிறேன், நான் இந்த மாதிரி யூடியூப்ல வீடியோ போடுறேன் போட்டுட்டேன் அப்படின்னு. அவர் காதில் சரியாக விடல, என்னது போட போறியா, சரிம்மா போடுமா அப்படின்னு சொன்னார். என்ன போட போறேன்னு கேட்டார். நான் சொன்னேன், இல்லை இல்லை நான் ஆல்ரெடி போட்டுட்டேன் அப்படின்னு நான் சொன்னேன். அவர் உண்மையாவா உண்மையாவா அப்படின்னு அவர் நம்பவே இல்லை. ஏன்னா இந்த நாலஞ்சு வருஷத்தில் நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், நிறைய விஷயங்கள் சொல்லுவேன். அது பண்ணட்டுமா, இது பண்ணட்டுமா, யூடியூப் பண்ணட்டுமா, இல்லை நான் வந்து திருப்பி சினிமா இண்டஸ்ட்ரிக்கு போட்டுமா, இல்லை நான் வேறு ஏதாவது பண்ணட்டுமா, இல்லை நான் குக்கிங் கிளாஸ் போட்டுமா, அது பண்ணட்டுமா, இது பண்ணட்டுமா கேட்டுக்கிட்டே இருப்பேன். பட் எதையுமே நான் பண்ணது கிடையாது. பட் ஃபைனலி வந்து நான் போட்டுட்டேன் அப்படின்றது அவரால் நம்ப முடியல. அப்புறம் போய் பார்த்தாரு. பார்த்துட்டு சொன்னார், நிஜமாக போட்டுட்டேன், சூப்பர்ப்பா, ரொம்ப நல்லா இருக்கு, பரவாயில்ல பரவாயில்ல நீ பண்ணு அப்படின்னு சொன்னார். அப்போ நான் கேட்டேன், சரிம்மா நான் யூடியூப் வந்து நான் போட்டுட்டேன், எதுக்கு என்ன இப்போ நான் இப்போது ஒரு யூடியூப் சேனல் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பர்பஸ் இருக்கணும்ல, நம்ம இதை பற்றி தான் நம்ம பேசுவோம், இதுதான் நம்ம வந்து பண்ண போகிறோம் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு ஒரு ஜோனர் இருக்கும்ல. அந்த மாதிரி எனக்கு வந்து எதுவுமே மைண்டில் கிடையாது அந்த டைமில். அந்த அந்த செகண்ட் எனக்கு ஆன்சைட்டி தொல்லை ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருந்துச்சு எனக்கு, உடல் அளவுலையும் மனசளவுலையும். ஸோ அந்த டைம் அதை சொல்லிட்டேன். அப்போ என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லும் போது தான் சொன்னார், உன் மனசுக்கு என்ன விஷயங்கள் தோணுதோ, எது சரியானதுன்னு தோணுதோ, எது வந்து உனக்கு சில விஷயங்கள் தப்பாக தெரியுது சரியாக இருக்குது, ஸோ நீ என்ன ஃபீல் பண்ணுறியோ அதை பற்றின விஷயங்கள் நீ போடு. உனக்கு வந்து ஒரு நல்ல பேச்சாளர் ஆகணுன்றது உன் கனவுல, ஸோ நீ வந்து இந்த பிளாட்ஃபார்மை வந்து நீ இப்படி பயன்படுத்திக்கோ, நிறைய உமன்ஸ்க்கு மோட்டிவேஷனாக நீ பேசு, அண்ட் உனக்கு இது நல்லா கூட வரும், எனக்கு தெரியும், நீ நல்லா பண்ணுவ அதை, ஸோ நீ பண்ணு அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஒரு வீடியோக்கு அப்புறமா என் ஹஸ்பண்ட் எனக்கு கொடுத்த சப்போர்ட் தான். பட் ரெண்டாவது நாளே எனக்கு வந்து தலை மேலே பிரச்சனை வந்து ஆரம்பிச்சிச்சு. நான் வந்து ஒரு லூசுங்க. நான் வந்து சீரியஸ்லி என்ன சொல்கிறது, நான் என்ன பண்ணேன் தெரியுமா? ஒரு இத்தனை சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறமா ஆசை யாரை விட்டது, நான் வந்து ஒரு சில பேர் எனக்கு நெருக்கமானவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு நான் அதை அனுப்பிட்டேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நான் மோஸ்ட்டாக என்னோட யூடியூப் சேனல் யாருக்கும் அனுப்ப அனுப்பவே மாட்டேன், அனுப்புனதும் கிடையாது. இவங்க எனக்கு ரொம்ப க்ளோஸ் அப்படின்றதால இவங்களுக்கு அனுப்புகிறேன். அவங்க வந்து ஒரு ஸ்டேட்டஸில் வச்சுட்டாங்க. ஸோ அதை வந்து மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸ் அதை பார்த்துட்டு, இவளுக்கு யூடியூப் தேவையா, இவ எதுக்கு இதெல்லாம் பேசுகிறா, அவ வந்து அவ மென்டல்னு எல்லாரும் நினைக்க போகிறாங்க, மென்டல் இஷ்யூ பற்றியெல்லாம் இவன் ஏன் பேசுகிறா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள். ஓகேவா? அப்புறம் நான் கொஞ்சம் வேற ஏதாவது பேசினேன்னா அதுக்கு ஒரு பேச்சுக்கள். அப்புறம் விஜய் சார் பற்றி நான் பேசியிருந்தேன், விஜய் அண்ணா பற்றி நான் பேசியிருந்தேன். அன்றைக்கி கூட ஏன் நான் அதை பற்றி பேசினேன் அப்படின்னும் போது, பெண்களுக்கு வந்து அவர் நல்லது பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? அவருடைய கொள்கைகளில் வந்து அவர் ஆட்சிக்கு வந்தால் அவர் வந்து பெண்களுக்காக நிறைய விஷயங்களை வந்து அவர் பண்ணுறேன், பெண்களோட பாதுகாப்புக்காக அப்படியெல்லாம் அவர் சொல்லியிருந்தார். ஸோ அந்த பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த ஒரு விஷயம் வந்து என் மனசை ரொம்ப கவர்ந்த ஒரு விஷயம். ஏன்னா நான் என்றைக்குமே வந்து பெண்களுக்கு என்னுடைய சப்போர்ட் வந்து என்றைக்குமே வந்து நான் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும், பெண்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் நான் வந்து என்ன சொல்கிறது, என்னால் முடிஞ்ச விஷயங்கள் பண்ணணுன்றது வந்து எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ வேறொரு நபர் அதை பண்ணுறாங்க அப்படின்னும் போது அது எனக்கு ரொம்ப வரவேற்பு தக்க ஒரு விஷயமா இருந்துச்சு. அது அவர்தான் கிடையாது, நீங்கள் பண்ணாலும் சரி, நான் பண்ணாலும் சரி, வேறு யாராச்சும் பண்ணாலும் சரி, பெண்களுக்காக நல்லது பண்ணுறவங்க எல்லாருமே என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறது, ரொம்ப நான் அவங்கள வந்து அப்ரிஷியேட் பண்ணுறேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக நான் அதை ஏற்றுப்பேன். ஸோ அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் தான் வந்து நான் விஜய் அண்ணாக்கு கூட வந்து நான் சில வீடியோ போட்டிருந்தேன், ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் அதுக்கு வந்து அதுக்கும் வந்து எனக்கு யூடியூப்லேயும் எனக்கு வந்து தப்பான விமர்சனங்கள் வந்துச்சு. கமெண்ட்ஸ் மூலிமா தப்பு தப்பாக பேசினாங்க, ரொம்ப கீழ்த்தரமான பேச்சு. அதுக்கப்புறமா வந்து என் ஃபேமிலிலையும் வந்து இவளுக்கு தேவையா, இவளுக்கு என்ன பொலிட்டிஷியன்ஸ் பற்றி தெரியும், இவ ஏன் வந்து இதை பற்றியெல்லாம் பேசுகிறா, அறிவு இருக்கா, அப்படி இப்படி இப்படின்னு பேசினாங்க. பட் நான் வந்து அங்கே நீங்கள் விஜய் சாருக்கு ஓட்டு போடுங்க, இல்லை இவங்களுக்கு ஓட்டு போடுங்க, அவர் நல்லவர் இவர் நல்லவர், நான் அதை பற்றி பேசலை. அவர் இதை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற ஒரு கருத்தை மட்டும்தான் நாங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டேன். பட் அப்பயும் எனக்கு தடங்கள் வந்தது. பட் அதை நான் கடந்து வந்தேன். அப்பயும் என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு சொன்னார், நீ யாரை பற்றியும் பயப்படாத, யாராச்சும் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் கேட்டால் நான் அதுக்கு பதில் சொல்லிக்கிறேன், நீ தைரியமாக நீ பண்ண, நீ பண்ணுற விஷயம் கரெக்டாக இருக்குன்னு உனக்கு தெரியுதா, ஸோ நீ அதை பண்ணுன்னு தான் அவர் எனக்கு சப்போர்ட் கொடுத்தாரு. அதனால தான் நான் இத்தனை நாள் என்னால் வந்து தொடர முடிஞ்சது. நீங்களும் என் ஹஸ்பண்டோட சப்போர்ட்டும் தான். ஸோ எனிவே வந்து ஒவ்வொரு வாட்டியும் ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் வந்துட்டு தான் இருக்குது. அதை என்ன சொல்கிறது, இந்த ஒன் மந்த் வந்து நிறைய பாடத்தை நான் கற்றுக்கிட்டேன். ஸோ இந்த பாடம் வந்து எனக்கு என்ன சொல்கிறது, ஒரு புதுசாக ஒரு யூடியூபராக வந்து எனக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்கள் வந்து என்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கும் எனக்கு உதவியாக இருந்திருக்கு. அண்டு எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றதையும் நான் கற்றுக்கிட்டேன். ஸோ பேட் கமெண்ட் வந்து ஒரு சில ஆண்கள் தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணும்போது கூட ஃபஸ்ட் டைம் வந்து நான் ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டேன். சி என்னடா இது இப்படியெல்லாம் பண்ணுறானுங்க, இவங்க சிஸ்டர் அவங்க வீட்டில் பொம்பளையே இருந்துச்சுன்னா இப்படி பண்ணும் பண்ணுவாங்களா அப்படியெல்லாம் நானே எனக்குள்ளே கேட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து நான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ யூடியூப் அப்படின்றது வந்து ஒரு பொது இடம் இல்லை. ஸோ அங்கே வந்து எல்லாருக்குமே அவங்கவுங்க கருத்து அவங்களுக்கு தோன்ற தெரிவிக்கிறது தான். ஸோ ஒரு சிலர் வந்து அப்படி தான் அவங்களுடைய வி விஷயங்களை தெரிவிக்கிறேன் அப்படின்றவங்கள வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஒன்று நம்ம முடிஞ்சால் இக்னோர் பண்ணிட்டு போயிடணும், அப்படி இல்லையா கமெண்ட் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேலையை நம்ம தொடரணும். ஸோ அதை மட்டும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனிவே நான் கடந்து வந்துட்டேன் அதை அண்ட் கற்றுக்கிட்டேன். இது இந்த இப்போ நான் இந்த ஒன் மந்த்து எனக்கு கற்றுக் கொடுத்த பாடமெல்லாம் இருக்குல்ல, ஒரு புதுசாக ஒரு பெண்ணாக வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் நான் இப்படி பண்ணுறதுக்கு நான் ஆல்ரெடி சொன்னலைங்க, எனக்கு வந்து இது எனக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு. அப்போ நான் அந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கும்போது நான் வந்து இன்ஸ்டாகிராம் வந்து நான் வச்சிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் டீஆக்டிவேட் பண்ணிட்டேன். அந்த பக்கமே போகக்கூடாது, சினிமா வேண்டாம் அப்படின்னு நான் கம்ப்ளீட்டாக ஒதுக்கிட்டு ஒரு நார்மல் உமனாக வந்து நார்மலாக என்னோடய லைஃப் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக ரன் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் எல்லாத்தையுமே விட்டுட்டு நான் இங்கே வந்தேன். பட் ஆனால் எனக்கு என்னை திருப்பியும் வந்து இப்போ ஒரு சோஷியல் மீடியா அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து திருப்பியும் என்னை கொண்டு வந்து ஒரு கேமரா முன்னாடி வந்து நான் இப்போ சேர்ந்துருக்கேன் அப்படின்னா இது கண்டிப்பாகவே வந்து இது கடவுளுடைய செயல் தான். நானாக விட்டாலும் என்னை ஏதோ ஒரு வகையில் வந்து திருப்பி கொண்டு வந்து இன்னைக்கு இங்கே உட்கார வச்சிருக்கு. ஸோ ஹோப் ஸோ பார்க்கலாம். அண்ட் நேற்று வீடியோவில் நான் சொன்ன மாதிரி தான் எனக்கு வந்து பெருசாக யூடியூபர் ஆகணும், நிறைய லேக்ஸில் பணம் சம்பாதிக்கணும் அண்ட் ஃபேமஸ் ஆகணும், அதெல்லாம் எனக்கு துளி கூட கிடையாதுங்க. இப்படி நான் வீடியோஸ் போடுறதன் மூலிமா எனக்குள்ள ஒரு சந்தோஷம் எழும்புது. அந்த சந்தோஷம் வந்து எப்படி இருக்குன்னா, நான் பேசுகிறேன், மனசில் தோன்ற விஷயங்களை நான் ஃப்ரீயாக பேசுகிறேன், இதை கேட்கவும் ஆட்கள் இருக்காங்க, எனக்காக இருக்காங்க, நான் பேசுகிறது கேட்குறாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷம் எனக்கு கொடுக்குது. நிறைய கற்றுக்கிறேன் உங்ககிட்ட பேசுகிறதுனால, எனக்கு நிறைய வந்து நான் நிறைய லேர்ன் பண்ணுறேன். அண்ட் ஃப்யூச்சரில் நான் ஒரு பேச்சாளராக ஆகிறதுக்கு இது எல்லாமே எனக்கு உபயோகமாக இருக்கும். அண்ட் நிறைய பெண்களுக்கு நிறைய விஷயங்கள் செய்யறதுக்கு எனக்கு இதெல்லாம் ஏதோ ஒரு வகையில் எனக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்றது தான் நான் நம்புகிறேன். அண்ட் நான் வந்து ஒரு விஷயம் நான் யோசித்து வச்சுருக்கேன். ஸோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலான் இருக்கேன். என்ன விஷயம்னா, ஆஸ் அ உமனாக சோஷியல் மீடியா அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயம். அதை கடந்து வர்றது வந்து ஈஸி கிடையாது. ஸோ எனக்கு என்னதான் அனுபவம் இருந்தாலும் ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுற எனக்கே வந்து தடுமாற்றம் ஏற்படுது, பயம் ஏற்படுது, ஒரு மாதிரி ஆகுது. ஸோ புதுசாக யூடியூப் அப்படின்ற ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கல்ல நிறைய பெண்கள். ஸோ பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து எந்தெந்த விஷயங்களெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணலாம், எந்த சின்ன சின்ன விஷயங்களை வந்து அவங்க எப்படி அதை அவங்கள கரெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து நான் லேர்ன் பண்ண இந்த ஒன் மந்த் பீரியடில் ஒரு சில விஷயங்களை கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது எல்லாமே எனக்கு உபயோகமாக இருந்தது. அது எனக்கு இப்போ யூடியூப்பை வந்து ரன் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ண விஷயங்கள். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நான் ஒரு வீடியோவாக வந்து எடுத்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ஆசை இருக்கும். ஏன்னா இப்போ நான் சொல்லலாம் எனக்கு வந்து ஏர்ன் பண்ணுறது வந்து நான் இப்போ யோசிக்கல அப்படின்னு, பட் எல்லாருக்கும் அப்படி இருக்காது. நிறைய பேர் வந்து ஒரு ஏர்னிங்ஸ்க்காக வரலாம், இல்லை ஒரு செலிப்ரிட்டி ஆகணும்னு வரலாம், ஏதோ ஒன்று இருக்கும் அவங்களுக்கு இல்லை. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு தயக்கம் இருக்கும், எப்படி பண்ணுறது, என்ன பண்ணுறது, எங்கே ஒரு அந்த ஸ்டார்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்ற ஒரு குழப்பமெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை பற்றி நான் போஸ்ட் பண்ணலான் இருக்கேன். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். அண்ட் உங்களுக்கு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும்னு என்ன இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். ஸோ தொடர்ந்து என்ன நம்மளோட வீடியோஸ் பாருங்கள் அண்ட் பயனடைங்க. நீங்கள் பார்க்குறதால எனக்கும் பயனடையுது. ஸோ கண்டிப்பாக தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்றும் உங்களுடன் உங்கள் மாயா. அண்ட் எல்லாருக்கும் வந்து விஷ் you and என்ன சொல்லுவாங்க, நாளைக்கு என்ன பொங்கல், விஷ் you எல்லாருக்கும் வந்து அட்வான்ஸ் மாட்டு பொங்கல். ஓகே, எனக்கு மறந்து போச்சுங்க இந்த பொ பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல், எனக்கு இந்த மூணுமே வந்து ஆர்டராக வந்து எனக்கு கன்ஃபியூஷன் ஆகிடும். அதனால தான் ஸோ பக்கத்தில் கேட்டு சொன்னேன். ஸோ எனவே எல்லாரும் வந்து மாட்டு பொங்கல் சந்தோஷமாக கொண்டாடுங்க அண்ட் ஹாப்பியாக இருங்க. அண்ட் நாளைக்கு வீடியோவில் வந்து நம்ம யூடியூப் புதுசாக யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு என்னென்ன ஸ்ட்ரகிள் வரும், அதை எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணலாம், அண்ட் எந்தெந்த விஷயங்கள் வந்து ஸ்டார்டிங் நம்ம பண்ணலாம் அப்படின்ற விஷயங்களை பற்றி ஏன் ரியல் எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன், எனக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு உதவுன விஷயங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா நாளைக்கு என்னோடய வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். இல்லை யாருக்காவது யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசை இருக்கும்ல, அவங்களுக்கு வந்து நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கட்டும். And thank you.